காஞ்சிபுரம் அருள்மிகு குளக்கரை மாரியம்மன் ஆலயத்தில் 2வது வெள்ளி ஆடி திருவிழாவில் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சாலை தெருவில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு குளக்கரை மாரியம்மன் ஆலயத்தில் ஆடித்திருவிழா விமர்சையாக துவங்கியது. 3 நாட்கள் நடைபெற இந்த திருவிழாவின் முதல புள்ளி நாள் மாலை திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றது. பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடி குங்குமம் அர்ச்சனை மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. அம்மனை தரிசனம் செய்தார்கள். அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருக்கோயில் நிர்வாகிகள் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்தனர்.